கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை உங்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிலே பரிபூரணமாக கொடுக்கட்டும். அன்னை அபிராமியை நம்பி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் காலெடுத்து வைப்போம். எப்பயுமே நம்ம மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஒரு அடி வைத்தோம்னா நாம் வைக்கிற அந்த பக்தி நிச்சயமாக வெற்றி பெறும். ஏன்னா நம்மள மனசு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். மனசுன்னா அப்படிதான் மாறுறது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை வச்சு உள்ளே வந்துட்டோம்னா அந்த தெய்வம் எந்த ரூபத்திலாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு துணை புரியும். எல்லா நல்ல விஷயங்களையும் அந்த தெய்வம் நடத்தி கொடுப்பாள் அந்த அன்னை அபிராமி. நாம் வணங்கக்கூடிய குல தெய்வம், நாம் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம், நீங்கள் எந்த தெய்வத்தை விரும்புகிறீங்களோ அந்த தெய்வம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கைப்பிடித்து நடத்தி உங்களுக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார்கள். நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வேணும். எல்லாமே ஒரு வாழ்க்கையில் வந்து அப் டவுன் இருக்க தான் செய்யும். கடந்த ஆண்டுகளில் நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டோம். இந்த ஆண்டு எப்படி நடக்கணும், எப்படி இருக்க போகிறோங்கிறது நம்ம தெளிவாக ஒரு பிளானை போட்டுட்டோம்னா நம்ம ராசிக்கு இப்படி தான் இருக்க போகுது, இதெல்லாம் நடக்க போகுது, இது இப்படி நாம் நடந்துட்டோம்னா நல்லது அப்படிங்கிற மூணே விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இப்படி நடக்க போகுது, இப்படி நடந்துட்டு எப்படி நடந்துக்கிட்டால் இதை மாற்றுறது, நம்மளுடைய பழக்க வழக்கங்களை எப்படி கொண்டு போகிறது, இதை தெளிவுபடுத்திக்கிட்டோம்னா நம்ம மேக்சிமம் நம்ம வெற்றி தான், தோல்வியே நமக்கு வராது. ஒரு உங்கள் மனசில் ஒரு ஜோதியை உண்டாக்குவது தான் என்னுடைய வேலை. அதனால் ரொம்ப காமாக இந்த பதிவை கேளுங்க. மனசை வந்து இப்போ வந்து உங்களுக்கு மனசு பக்குவமாக இல்லையா, ஒரு பலமாக இல்லாமல் இருக்கீங்களா, இப்போ வேண்டாம், பிறகு இந்த பதிவை கேளுங்க. ஏன்னா மனசு ஒரு அமைதியாகும் போது இந்த பதிவை கேட்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரிய வரும். பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Two thousand twenty six மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை, மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவெடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமைகிறது. மிகப்பெரிய சக்தியாக நீங்கள் உருவெடுப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். வாங்க பார்க்கலாம். சொல்ல சொல்ல இனிக்குதடா அப்படின்னு ஒரு முருகனுடைய பேரை சொல்லி ஒரு பாட்டு வரும். அதே மாதிரி இனிப்பான சம்பவங்கள் எங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு ஆசைப்படக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்மையிலே ரெண்டு லட்டு சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு நிறைய இனிப்பான சம்பவங்கள் இந்த வருஷத்தில் காத்துக்கிட்டு இருக்குங்க. நல்ல சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்க போறீங்க. வளர்ச்சிகள் கூட போகுது, வசதி உயரப்போகுது, வாழ்க்கையுடைய யதார்த்தம் தனுசு ராசிக்கு புரிய போகுது. யாரை எங்கே வைக்கணுமோ அங்கே கரெக்டாக வைப்பீங்க. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்ற பாடத்தை கற்றுக்கிட்டீங்க. அப்போ நம்பிக்கைக்குரியவர்களோடு நம்பிக்கையான வாழ்க்கையை தொடரும் போது நம்பிக்கை அதிகமாக பிறந்து அதனால் தன்னம்பிக்கை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் கொண்ட இந்த தனுசு ராசிக்காரர்கள் கெட்டிகாரதனம் இந்த வருஷம்தான். இந்த கெட்டிகாரதனத்தை புரிஞ்சுப்பீங்க. நல்ல கெட்டிக்காரப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கெட்டிகாரதனத்தை மிகவும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். கெட்டிக்காரத்தனமாக இருங்க, இந்த ஆண்டு முழுமையாக ஹெல்ப் பண்ணும். பணம் கையில் புரளும். பணம் கையில் தங்கலைன்னாலும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அது கரெக்டான செலவுக்கு மட்டும்தான் அந்த பணம் தங்குதுன்னு சந்தோஷப்பட்டுக்குங்க. ஏன்னா எப்படியோ கையில் வர பணம் திடீர்னு செலவாகுது, ஆனால் அடுத்த பணம் உடனே வரும். ஸோ தனுசு ராசிக்கு பணப்பிரச்சனைகள் வராது. யாரையும் நம்ப வேண்டாம், அதை முதல்ல தெரிஞ்சுங்க. இந்த வருஷத்தில் மறதி கொஞ்சம் ஏற்படும். இந்த மறதிக்கு மட்டும் ஹாட் வாட்டர், சீரகத்தண்ணின்னு சொல்லுவாங்க, சிறு சின்ன சின்ன சீரகம்னு சொல்லுவாங்க, பெருஞ்சீரகம் இல்லை, சின்ன சீரகத்தை ஹாட் வாட்டரில் நல்லா வந்து பாயில் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வடிகட்டி அதை குடிங்க. அது நல்ல மறதியை வந்து மாற்றி கொடுக்கும். சில விஷயத்தை கற்றுக்க கொஞ்சம் பிடிக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுப்போம் அப்படின்னா அதுக்குள்ளே மனசு லைக்காது, எல்லாம் எனக்கு தெரிஞ்ச மாதிரியே யோசிக்கும். அதனால் தனுசு ராசிக்காரவங்க ஏதாவது புதுசாக கற்றுக்குங்க, அது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை லேர்ன் பண்ணுங்க. இந்த வருஷத்தில் படிங்க, தெரிஞ்சுக்குங்க. உயர்கல்விகள் பிள்ளைகளுக்கு, படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எழுதி பாருங்க. நல்ல எழுத்துப்பூர்வமான எழுத்துக்கள் வந்து உங்களுக்கு பெரிய ஞாபக சக்தியை உண்டாக்கும். அதுமாரி வயசில் பெரியவங்க கூட பார்த்தீங்கன்னா சில விஷயத்தை எழுதி வச்சுக்குங்க, ஞாபகம் வரும். இந்த எழுதுகிற பழக்கத்தை இந்த வருஷத்தில் ஆரம்பிங்க. மனசுக்குள்ள எதையும் திணிக்காதீங்க தனுசு ராசிக்காரர்கள்.
திணிக்கக்கூடாது. அதுவாக விரும்புகிறத மட்டும்தான் கொடுக்கணும். இதை எப்படியாவது நீ பண்ணிக்கோ, நீ இப்படி தான் உன் டைம் அப்படின்னு நாமளே நமக்குள்ளே எதையும் வற்புறுத்தி உள்ளே வைக்காதீங்க. மருந்து சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். ஏதாவது மெடிசன் சம்மந்தமாக ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது விலகும். டேட்டு, மந்த்து, இந்த அலாரம் வச்சு செயல்படுறது ரொம்ப நல்லது. இந்த வருஷத்தில் இந்த நாளில் என்ன செய்யணும், இந்த நேரத்தில் என்ன செய்யணும், இந்த மாதம் என்ன செய்யணும் அப்படின்னு கொஞ்சம் அலாரம் வச்சிங்க. ஏன்னா மறதி அந்த அளவுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சொன்ன சொல்லு, வங்கி கடன், கொடுத்த கடன், இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக பண விஷயம். யார்கிட்டயாவது ஒரு சொல்கிற சொல்லில் கவனமாக இருக்கணும். அந்த சொல்லை காப்பாற்றணும். அதுக்கு நம்ம கவனமாக இருந்தால் காப்பாற்றிடலாம். அதுக்கு தான் எழுதி வச்சுக்கோங்க. இவர்கிட்ட என்ன சொன்னோம் எழுதி வச்சுக்கணும். வாங்கின கடன் இருக்குது பார்த்தீங்களா, வங்கி கடன், அந்த கடனை எப்படி அடைக்கிறது எழுதி வச்சுக்கோங்க. மறந்துடும். நம்ம உண்மையிலே மறந்துருப்போம். ஆனால் பக்கத்தில் உள்ள என்ன சொல்லுவான், வேணும்னே மறந்துட்டாருங்க இவர், கொடுக்க மனசு இல்லை அப்படின்னு பட்டுன்னு வார்த்தையை விட்டுருவாங்க. அதுமாரி கொடுத்த கடனையே எழுதி வச்சிங்க. யாருக்கிட்ட என்ன செஞ்சுருக்கீங்க எழுதி வச்சிங்க. எழுதி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அப்போ தான் நமக்கு திரும்பி வரும். இந்த எழுத்து எழுத எழுத நமக்கு லாபம் வரும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். பொருள் சேர்க்கை ஏற்படும். இஎம்ஐயில் நிறைய பொருள் வாங்க வேண்டிய வாய்ப்பு தனுசு ராசிக்கு ஏற்படும். இஎம்ஐயில் தான் பொருள் வாங்குற மாதிரி இருக்குது. நிறைய பொருட்கள் வாங்க வேண்டிய வாய்ப்பு, நிறைய ஆர்டர் போட்டு சாப்பிட வேண்டிய வாய்ப்பு எல்லாம் ஏற்படும். வியாபாரம் நல்ல லாபம் ஏற்படும். எதிர்பார்க்குற ட்விஸ்டிங்லாம் வியாபாரத்தில் உண்டு. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு யோகம். சேமிக்கிறதுக்கு ஆசை வரும். ஏதாவது கொஞ்சம் சேமிச்சிடணும்யா, பணம் வருது, அதனால் இந்த சேமிப்பை என்ன பண்ணலாம் அப்படின்னு சேமிக்க ஆசை வரும். பேங்க்கில் கண்டிப்பாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க. புதுசாக ஏதாவது ஒரு ஸ்கீமில் போய் சேருவீங்க. கண்டிப்பாக நகை சேர்க்கறதுக்கான பிளான் ஏற்படும். நகை கடன், நகை வட்டி, அது மாதிரிலாம் இந்த நிறைய ஜுவல்லரிலெலாம் செய்கிறாங்களே நகை சேமிப்பு கடன், அந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் நீங்கிடும் இந்த வருஷம். Totally clear. உங்கள் குடுத்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக குடும்பத்தோட மிங்கில் ஆகுவீங்க. அதனால் வந்து குடும்ப கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கிடும். உங்களை பாராட்டுவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் புகழ், திடீர் பேர், கௌரவம்லாம் ஏற்படும். ஏறத்தாழ இந்த வருஷத்தில் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பலாம். ஆமாம், போன வருஷம் கொஞ்சம் சொதப்பிடுச்சு, இந்த வருஷத்தில் நிறைய சந்தோஷங்கள் ஏற்படும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா காதல் கைகூடும், விருப்பங்கள் நிறைவேறும், மனுஷா மேலே வச்ச நம்பிக்கை பலிக்கும். லலிதாம்பிகைன்னு சொல்லுவாங்க திரும்பிச்சியூர், அங்கே லலிதாம்பிகை வழிபாடு ஒரு தடவை செய்யுங்க. லலிதா சகஸ்ரநாமம் வீட்டில் போட்டு ஓட விடுங்க. டெய்லி பிள்ளையாரை கும்பிடுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை போய் தரிசனம் பண்ணுங்க. உங்கள் ஊரில் சிவாலயத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார், அங்கே போய் உட்காந்துருங்க. ஒரு தபஸ் போய் ஒரு க ஒரு பத்மாசனத்தை போட்டுட்டு இப்படி உட்காந்து தட்சிணாமூர்த்தியை பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. ஒரு இருபது நிமிஷம் அவரோட ஒரு பயணம் பண்ணுங்க வியாழக்கிழமையில். தனுசு ராசிக்காரர்கள் கெட்டிக்காரத்தனத்தில் வெற்றி பெற போறீங்க. மனசு தோல்வி அடைய வேண்டாம், துயரம் பார்க்க வேண்டாம், தைரியமாக இருங்க. யார் எது சொன்னாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுங்க.
அவ்வளவுதான். எதையுமே ஞாபகத்துக்கு வச்சுக்க வேண்டாம். ஆனால் அதே நேரத்தில் மறதி வருதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, நல்லதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். பாஸ்வேர்டு, கணக்கு, பண விஷயம், கொடுத்தது, வாங்குறது, அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. தேவையில்லாததை மனசில் ஏற்றிக்காதீங்க. அதுதான் நல்லதை ஞாபகம் வச்சுக்காமல் மறக்க வைக்கிது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வருஷத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கடன் தொந்தரவுகள் விலகி, கஷ்டங்கள் விலகி, நினச்ச காரியம் நடக்க போகுது. ஆனந்தமாக இருக்க போகிறீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். என்ன உறவுகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்பயே நிறைய பிளான் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் பிளான் எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் பேப்பர் எடுங்க. ஒயிட் பேப்பர் எடுத்து உங்கள் குலதெய்வத்து பேரை எழுதுங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்து பேரை எழுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன உங்களுக்கு இந்த வருஷம் நடக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக எழுதுங்க. One two three four five six seven eight nine, ஒன்பது பாயிண்ட் தான் எழுதணும், அதுக்கு மேலே எழுதக்கூடாது. இந்த ஒன்பது பாயிண்ட் எழுதிட்டு அதை மஞ்சள் தடவுங்க. உங்கள் வீட்டு சுவாமி ரூமுக்கு வாங்க. உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு பதினோரு ரூபா பணத்தை எடுத்து வைங்க. வச்சுட்டு நான் சொல்கிறத விளையாட்டாக செய்யாதீங்க. விருப்பம் இருந்தால் செய்யுங்க. இது விருப்பம் இருந்து செஞ்சால் மட்டும்தான் நடக்கும். விளையாட்டாக யோசிக்காதீங்க. வேண்டான்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதையும் நீங்கள் வந்து ஒரு கமெண்ட்டாக யோசிக்க வேண்டாம். அதனால் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா பணத்தை எடுத்து வச்சுட்டு, வலின்னு ஒன்று இருக்கும் நம்ம மனசில், அவ்வளோ பெயின் இருக்கும். ஒரு விடை கிடைக்காதா, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துடாதா, எத்தனை பேர்கிட்ட கெஞ்சுறோம், எத்தனை பேர்கிட்ட போலியாக வாழ்கிறோம், எத்தனை பேர்கிட்ட முகமுடியை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கிற நம்ம வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வேணாமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மிஸ் பண்ணலாமா? மிஸ் பண்ணக்கூடாது. அப்போ இதை எழுதின எல்லாம் மஞ்சள் தடவி அந்த சுவாமிக்கு நேராக நின்று அதை வாசிங்க. இது மாதிரி இந்த நட்சத்திரத்தில், இந்த குலத்தில், இந்த கோத்திரத்தில், இந்த குலதெய்வத்துக்கு அருளால் பிறந்த எனக்கு இதெல்லாம் எனக்கு இந்த வருஷம் நடக்கணும். நடக்கக்கூடாத ஒரு அஞ்சு பாயிண்ட் எழுதிங்க. இதெல்லாம் நடக்க வேண்டாம், தவிர்க்கணும். நடக்கக்கூடாதுன்னு எழுதக்கூடாது, நடக்கிறத தவிர்க்கணும். இதெல்லாம் எனக்கு வேண்டாம். நடக்கிறது ஒன்பது, நடக்கக்கூடாதது அஞ்சு. எழுதி அந்த சுவாமிக்கு நேராக வாசிங்க. வாசிச்சுட்டு அதை மடித்து அந்த சுவாமி, எந்த சுவாமி நீங்கள் அங்கே இஷ்ட தெய்வம் ஒரு ஃப்ரேம் வச்சுருப்பீங்க, அந்த ஃப்ரேமுக்கு பின்னாடி வைங்க. நம்புங்க, மாதம் மாதம் இதை ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி எடுத்து வாசிக்க ஆரம்பிங்க. இந்த வருஷ முடிவில் எது எது நடந்திருக்கோ அதை டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வருஷத்தோட முடிவில் பாருங்கள், மேக்சிமம் உங்களுக்கு ஏழுலேருந்து எட்டு கண்டிப்பாக நடந்திருக்கும். நீங்கள் ஹார்ட் ஒர்க் கரெக்டாக பண்ணால் ஒன்பதும் நடந்திருக்கும். இந்த அதே மாதிரி நீங்கள் கரெக்டான மனநிலையோடு நான் சொல்கிற நம்பிக்கையோடு இருந்தால் நீங்கள் எது தவிர்க்கணும்னு நினச்சிங்களோ அந்த அஞ்சும் உங்களுக்கு தவிர்க்கப்பட்டிருக்கும். ஸோ கடவுள் இருக்காருங்க, இந்த பிரபஞ்சம் உண்மைங்க. எதையுமே யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாங்க, பிரபஞ்சத்திட்ட கேளுங்க.
தெய்வ சக்திக்கு நிகர் எதுவுமே இல்லை. இதை மட்டும் நீங்கள் நினச்சி ஃபாலோ பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் நினைக்கிற ஒம்பது விஷயமும் நடக்க போகுது. நீங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினச்ச அஞ்சு விஷயமும் நடக்காமல் போக போகுது. ஸோ உங்கள் மனசு போல் உங்களுக்கு வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்டுங்க. நல்லது நடக்கும் நிச்சயமாக. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லும்போது நாங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் நினைக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நடக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நம்பிக்கை இந்த இடத்துலேருந்து வர ஆரம்பிக்கணும். நாளைக்கு சொல்லலாம்னு நினைக்கக்கூடாது. பார்த்த தருணத்தில் சொல்லுங்கள், நாங்கள் நினைக்கிறது இந்த வருஷம் நடக்கும். இந்த நம்பிக்கையோட கால் எடுத்து வைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உண்டா இல்லையான்னு பார்த்துடுறோம். ரெண்டில் ஒன்று நம்ம தான் ஜெயிக்கிறோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.